எதிரிகள் இல்லாத மனிதனை பார்க்கவே முடியாது. எதிரிகளை ஒழித்து கட்ட வேண்டும் என்ற எண்ணம் மனதிற்குள் இருந்தாலும் அதை செயல்படுத்த முடியாமல் இருப்பது ஒரு வகையான மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த சமயத்தில் உங்கள் இருதயத்தின் எண்ணத்தை சூரிய பகவானின் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்து விடுங்கள். இந்த பூமியில் இருக்கும் அத்தனை ஜீவராசிகளும் அவரின் ஆற்றலால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் உங்கள் எதிரிகளை அழிப்பது அவருக்கு சொற்பமான காரியம். இன்று ஞாயிற்றுக்கிழமையோடு இணைந்து வரும் திருவோண நட்சத்திரம். ஒரு தாம்பூல தட்டெடுத்து அரிசி, குங்குமம், செந்நிற பூக்கள், பழம் வைத்து செம்பில் நீர் நிரப்பி சூரிய பகவான் உதிக்கும் திசை நோக்கி நின்று அவரை வழிபட்டு அந்த தீர்த்தத்தை அர்ச்சனை தட்டில் தெளியுங்கள். எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் அவனை ஒழித்து கட்ட ஒரே வழி இதுதான். மூதாட்டி ஒருவர் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீராடி விளக்கேற்றி பசு சாணத்தால் முற்றத்தை மெழுகி சூரிய வழிபாடு செய்வதை வழக்கமாக வைத்திருந்தாள். வீட்டில் பசு இல்லாததால் பக்கத்து வீட்டிலிருந்து சாணத்தை கொண்டு வந்து மெழுகுவாள். இதை பார்த்து பொறாமைப்பட்ட பக்கத்து வீட்டு பெண்மணி அவள் பசுவை பிடித்து வீட்டிற்குள் கட்டி வைத்தாள். காலையில் சாணம் எடுக்கச் சென்ற பாட்டிக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. சோகத்துடன் வந்து படுத்துக் கொண்டாள். அன்றிரவு கனவில் வந்த சூரிய பகவான் அவளுக்கு ஒரு பசுவை கொடுத்தார். அந்த பசு பொன்சாணம் போட்டது. இந்த விஷயம் எப்படியோ பக்கத்து வீட்டுக்காரிக்கு தெரிய வந்தது. இன்றிரவு எப்படியாவது பசுவை மாற்றி கட்ட வேண்டும் என முடிவு செய்தாள். பாட்டி தூங்கும் வரை காத்திருந்தாள். அதற்குள் மழை பொழியவே பாட்டி தன் பசுவை வீட்டிற்குள் கொண்டு போய் கட்டி வைத்தார். பார்த்த பக்கத்து வீட்டுக்காரிக்கு கோபம் பீரிட்டுக் கொண்டு வந்தது. கணவனிடம் சென்று இந்த பசுவின் விஷயத்தை அரசனுக்கு சொல்லுங்கள் என்று சொன்னாள். அவனும் அப்படியே செய்தான். அரசன் விசாரணைக்காக பாட்டியையும் பசுவையும் கொண்டு போனான். பாட்டி சொன்ன கதையை அரசனால் நம்ப முடியவில்லை. பசுவை தன்னிடம் வைத்துவிட்டு பாட்டியை வீட்டிற்கு அனுப்பி வைத்தான். சோகத்துடன் வந்தாள் பாட்டி. அன்றிரவு அரசனின் கனவில் வந்த சூரிய பகவான், முதலில் பாட்டியின் பசுவை அவளிடம் கொடுத்துவிடு, இல்லை என்றால் உன் சாம்ராஜ்யத்தையே அழித்து விடுவேன் என்று சொன்னார். அடுத்த நாள் காலையில் அரசனே பசுவை கொண்டு பாட்டியிடம் ஒப்படைத்தான். உங்கள் எதிரி அரசனாக இருந்தாலும் இன்று சூரிய பகவான் அவனை அழிக்கப் போகிறார் என்பதற்கு இதுவே ஒரு சான்று. அதிகாலையில் எழுந்து வீட்டு முற்றத்தில் விளக்கேற்றி வைத்து சூரியன் உதிக்கும் சமயத்தில் இரு கைகளையும் கூப்பி வழிபடுங்கள். சூரிய பகவானின் ரதத்தை கோலமாக இட்டு வையுங்கள். வீட்டு வாசலை திறந்து வைத்து ஒளியை உள்ளே செல்ல விடுங்கள். முடிந்தால் நெய் தீபம் ஏற்றுங்கள். உலகிற்கே ஒளி கொடுக்கும் சூரிய பகவான் இன்று உங்கள் இருளான வாழ்க்கையை ஒளிமயமாக்கப் போகிறார். துஷ்ட சக்திகள் உங்களை விட்டு மிரண்டோடிவிடும்.
சூரிய பகவான் தினமும் நம் கண்களுக்கு முன்பாக காட்சி கொடுக்கும் கண்கண்ட தெய்வம், நன்மைகளை வாரி வழங்கும் நவகிரக நாயகன். சூரியஹோரை நேரத்தில் சூரிய பகவானின் மந்திரங்களை உச்சரித்து பாருங்கள். தரித்திரம் விலகி ஐஸ்வர்யம் பெருக திருவோண நட்சத்திரத்தன்று பெருமாள் வழிபாடு அவசியம். குழந்தை பாக்கியம் கிட்ட விரதமிருந்து விஷ்ணு புராணங்களை படித்து பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சார்த்தி வழிபட்டு வாருங்கள். தண்ணீரில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி இலைகள் போட்டு வைத்து வழிபட்டு அந்த தீர்த்தத்தை பருகினால் கோடி செல்வம் உங்கள் இல்லம் தேடி வரும். 7 பிறவியிலும் 16 வகையான செல்வங்களும் பெற்று இன்பமுடன் வாழ அருகிலிருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று வாருங்கள். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே உங்கள் பூஜை அறையில் இருக்கும் பெருமாள் படத்தை துடைத்து சுத்தம் செய்து பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி விளக்கேற்றி வழிபடுங்கள். மாலையில் நெய் விளக்கேற்றி பெருமாளுக்கு கற்கண்டு நெய்வேத்தியமாக படையுங்கள். இரவில் பெருமாள் மந்திரங்களை உச்சரித்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். வேண்டிய வரங்களை தரும் அற்புதமான விரதம் இன்று. இந்த நன்னாளில் வாமனமூர்த்தியாக எம்பெருமானை வழிபடுவது சிறப்பு. புளியோதரை நெய்வேத்தியமாக படைக்கலாம். நன்றி.